புதுக்கோட்டையில் உள்ள மாட்சிமை தாங்கிய மாமன்னர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாக கலையரங்கத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கி இணைந்து நடத்தும் மாபெரும் கல்வி கடன் முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா கலந்து கொண்டு துவக்கி வைக்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. தமிழக அரசு மாணவர்களின் கல்வி நலனை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் மாணவர்களின் உயர்கல்வியினை உறுதி செய்திடும் வகையில் உயர்கல்வி குறித்த ஆலோசனைகள் வழங்குதல், கல்வி உதவித்தொகைகள் வழங்குதல், கல்வி கடன் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கி இணைந்து நடத்தும் மாணவர்களின் உயர்கல்விக்கான கனவை நினைவாக்கும் வகையில் மாபெரும் கல்வி கடன் முகாமை துவக்கி வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். இம்முகாமில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அனைத்து வங்கி அலுவலர்களும் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்விக்கடன் பெறுவதற்கான முழுமையான தகவல்கள், ஆலோசனைகள், விண்ணப்பிக்கும் முறைகள், பல்வேறு வங்கிகளில் கல்விக்கடன் திட்டங்கள் குறித்தும் கல்வி கடன் பெறுவதற்கான தகுதிகள் மற்றும் தேவையான ஆவணங்கள் குறித்த விளக்கங்கள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்தும் மாணவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டு கல்விக்கடன் பெறுவதற்கான நடைமுறைகள் மேற்கொள்ளப்பட்டது. மாவட்டத்தில் உள்ள வங்கிகள் State Bank of India, Indian Overseas வங்கி, கனரா வங்கி, யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா ஆகிய வங்கிகள் வங்கிகள் கல்விக் கடன்களை மாணவர்களுக்கு வழங்கி வருகிறது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசிற்கு மாணவர்களும் அவரது பெற்றோர்களும் நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் நந்தகுமார், மாமன்னர் கல்லூரி முதல்வர் புவனேஸ்வரி, எஸ்பிஐ முதன்மை மேலாளர் பிரியா மகேந்திரன், ஆர்எஸ்இடிடிஐ மேலாளர் கலைச்செல்வி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மேலாளர் ரெஜினேஷ் மற்றும் அனைத்து தேசியமயமாக்கப்பட்ட தனியார் மயமாக்கப்பட்ட வங்கிகள், அரசு அலுவலர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.